அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதிக்காலம். இலைகளாகிய கண்கள் வழியே தமது கண்ணீரை ராமன் மேல் தெளித்தவாறே, உங்கள் மேல் நாங்கள் கொண்ட அன்பிற்கு என்ன குறை, பின்னர் ஏன் எம்மை பிரிந்து செல்கிறீர் என்று ராமனிடம் தாவரங்கள் கேட்டன. பாடல் எண் 627. தம்முடைய கண்ணீரை தாவரங்கள் யாவும் அங்கே விம்மி இலை கண்துடிக்க விமலன் மேல் தூவி நின்றே, எம்மிடத்தே அன்புக்கும் ஏது குறை தீபமே நீர், நம்மிடத்தை நீங்குவதேன் நறுமொழியே என்றனவே. இதுவே 627வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தம்முடைய கண்ணீரை தாவரங்கள் யாவும் அங்கே என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாச பயணம் மேற்கொண்ட ராமனார் தாம் அடைந்த துன்பத்தால் நொந்து போய் அழுத தாவரங்கள் யாவுமே, மண்ணிலே புரண்டு புரண்டு அழுத தாவரங்கள் யாவுமே தம்முடைய கண்ணீரை விம்மி இலை கண் துடிக்க விமலன் மேல் தூவி நின்றே, தங்களுடைய உடலிலேயே காணப்படுகின்ற மனிதர்களுடைய கண்களைப் போலவும் விலங்குகளுடைய கண்களைப் போலவும் காட்சியளிக்கும் இலைகள் என்னும் தம்முடைய கண்கள் வழியே அந்த உள்ளத்திலே ஏற்படும் அழுகையினால் விளைந்த விம்மலால் வெளிப்படும் கண்ணீரை இலைகளின் துடிப்பினால் ராமன் மேல் வீசி தெளித்தவாறே, எம்மிடத்தே அன்பிற்கும் ஏது குறை தீபமே நீர், நாங்கள் உம்மேல் வைத்திருக்கும் அன்பிலே என்ன குற்றம் கண்டீர் எங்கள் ராமனே, எங்கள் தலைவனே, எங்கள் வாழ்வின் ஒளியே, நீர் நம்மிடத்தை நீங்குவதேன் நறுமொழியே என்றனவே. நம்முடைய வாழிடமாகிய இந்த அயோத்தியை நீங்கி வனத்துக்கு செல்வதன் காரணம் என்ன? எங்களுடைய வாழ்வின் நறுமணம் வீசும் ஒளியாக திகழும் நீர் எங்களை பிரிந்து அவ்வாறு செல்லலாமோ என்று கேள்வியை அந்த தாவரங்கள் ராமனிடம் வீசின. இதுவே 627வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 628வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.